இன்னும் கூட அவர்கள் வந்து எந்த கொள்கையை நிற்கிறாங்க, எப்படி நிற்கிறாங்க என்னன்றதே தெளிவில்லாத போது ஆரம்பத்திலிருந்தே அவருடைய பேச்சு வந்து ஒரு அரசியல் அரசியல்ல ஒரு குறைந்தபட்ச மாண்புன்னு சொல்லுவோம், அது இல்லாத ஒரு ஒரு குறையாகவே பார்க்க முடியுது. நம்மளுடைய ஆவடி பகுதியில் நம்மளுடைய ஓட்டு வாக்கு திருட்டை பத்தி தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் ஒரு பிரசன்டேஷனை நாடே பார்த்தது. அந்த வாக்கு திருட்டு எப்படி நடக்குது என்பதை அவர் நாட்டுக்கு எடுத்து வைத்தார்கள். அதன் ஒரு நீட்சியாக இந்த வாக்கு திருட்டு பல இடங்களில் நேர்த்தியாக பாஜகவினால் நடத்தப்பட்டு தேர்தல்கள் ஒரு மாதிரி மேனிப்புலேட் பண்ணப்படுதுன்ற ஒரு செய்தியை பரப்புவதற்காகவும், இந்த பிரச்சனை வந்து வெறும் ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்த பிரச்சனை அல்ல, இது ஒவ்வொரு வாக்காளருடைய அடையாள பிரச்சனை, வாக்காளர்களின் குடும்பங்களின் அதிகார பிரச்சனை என்ற ஒரு விஷயத்தை மக்களிடம் அவங்களுடைய அவங்களுடைய கவனத்திற்கு எடுத்து செல்வதற்காகவும், வரப்போற நாட்களில் இந்த மாதிரி எந்த விதமான விஷயமும் நடக்காமல் இருப்பதற்காகவும் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து அவர்களுடைய ஒரு நடந்து கொள்ளுகின்ற விதமும் சரி, பாஜகவுக்கு ஒரு ஒரு தலைப்பட்சமாக நடந்து கொள்ளும், அவர்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்ளும் இந்த விதத்தை கண்டித்தும் கூட இன்று ஒரு கையெழுத்து இயக்கம் வந்து நம்ம காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூலமாக இந்தியா முழுக்க நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதோடைய ஒரு பகுதியாக திருவள்ளூர் தொகுதியில், நாடாளுமன்ற தொகுதியில், இன்றைக்கு ஆவடி பகுதியில் இந்த எங்களுடைய மாவட்ட தலைவர் யுவராஜ் அவர்களின் தலைமையில், மற்ற எல்லா தலைவர்களுடைய தலைமையில் இன்னைக்கு அதை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து ஆல்ரெடி நிறைய மக்கள் வந்து பெருவாரியாக இதற்கு ஆதரவு தெரிவித்து ராகுல் காந்தி அவர்களின் அந்த அந்த குற்றச்சாட்டுக்கு முழு ஆதரவு தெரிவித்து வெகு ஆரவாரத்தோடு இந்த கையெழுத்து இயக்கம் வந்து கையெழுத்து சேகரிப்பு வந்து நடந்து கொண்டிருக்கிறது.
நடிகர் Vijay வந்து இப்போ வந்து திமுக வந்து அரசியல் வந்து குடும்ப அரசியல் சொல்றாரு, எப்படி பாக்குறீங்க?
அவரு அவருடைய எண்ணத்தை அவர் வெளியே வந்து ஏதாவது சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இன்னும் கூட அவர்கள் வந்து எந்த கொள்கையை நிற்கிறாங்க, எப்படி நிற்கிறாங்க என்னன்றதே தெளிவில்லாத போது, ரெண்டாவது ஆரம்பத்திலிருந்தே அவருடைய பேச்சு வந்து ஒரு அரசியல் அரசியல்ல ஒரு குறைந்தபட்ச மாண்புன்னு சொல்லுவோம், அது இல்லாத ஒரு ஒரு குறையாகவே பார்க்க முடியுது. இந்த மாதிரி போக்கை வந்து தமிழக மக்கள் என்றைக்குமே ஏற்றுக்கிட்டதும் இல்லை. அவர் இந்த மாதிரி பேசினா அதை ஒத்துக்க போகிறதும் கிடையாது.